வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்க எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் அதற்கான பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரால் நிறுவப்பட்ட சத்திய ஞான சபையின் பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்ததற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. வடலூர் கோவில் நிர்வாக அலுவலரை நேற்று சந்தித்த பாமக மாவட்ட செயலாளர்கள் சன் முத்துகிருஷ்ணன், ஜெகன் ஆகியோர் வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைப்பதை அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி கடிதம் வழங்கினர். இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கும் பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இதற்கு எதிராக வடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து சத்தியஞான சபை நோக்கி ஊர்வலமாக செல்ல முயன்ற பாமகவினரையும் பொதுமக்களையும் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வள்ளலார் பன்னாட்டு மையத்தை வேறு இடத்தில் அமைக்க வேண்டும் என பாமகவினர் வலியுறுத்தினர்.
எச்சரிக்கை, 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 கைவிடு, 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 கைவிடு. வள்ளலாரை கொச்சப்படுத்தும், வள்ளலாரை கொச்சப்படுத்தும், வள்ளலாரை கொச்சைப்படுத்தும், வள்ளலாரை கொச்சைப்படுத்தும். திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு. கைவிடு, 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 கைவிடு.
போராட்டம் காரணமாக சத்திய ஞான சபை பகுதியில் 700க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வஜ்ரா ஊர்தியுடன் குவிக்கப்பட்டிருந்தனர். இதனால் வடலூர் பகுதியில் பதற்றம் நிலவியது.